Adengappa aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்குல நான் வந்து சிப்ஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேனக்கிழங்கு வந்து சேர்த்துடலாம். சேமக்கிழங்கு வந்து நான் வந்து சேர்த்துட்டேன். அடுத்து வந்து ஒரு கப் தண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள். நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம உரிச்சு எடுத்துடலாம். வெந்துருச்சான்னு பார்த்துடலாங்க. வெந்துருச்சுங்க, நம்ம உரிச்சு எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிழங்கு அவிச்சு எடுத்துட்டோம். இப்போ உரிச்சு எடுத்துடலாங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா வழவழப்பு தன்மை அதிகம் உள்ளது இந்த கிழங்குல. இப்போ வந்து கால் குடைச்சல், முட்டி இந்த மாதிரிலாம் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம முட்டிக்கு தேவையான வழவழப்பு தன்மை இல்லாததுனால சில பேருக்கு வலி கொடுக்கும். இந்த கிழங்கை வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு கிழங்கா இந்த மாதிரி உரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், உரிக்கும் போதே வழவழன்னு இருக்குது. நம்ம இப்போ எல்லா கிழங்கும் உரிச்சு எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு நம்ம உரித்து எடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி கிழங்கு கட் பண்ணி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒரு ஒரு கிழங்கை கட் பண்ணி எடுத்து காமிக்கிறேங்க. இப்போ ஒரு ஒரு கிழங்கை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணும்போது இருக்கும், கொஞ்சம் பார்த்து கட் பண்ணுங்கள். கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டோம். அடுத்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். கேஸ் ஆன் பண்ணிட்டேன். கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாங்க. கிழங்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம வந்து கிழங்கு வந்து பொரிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து நல்லா மேலே வந்து கிளம்பிடுச்சிங்க. அங்கே பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. மிதக்கிற அளவில் வந்து கிழங்கு வந்து வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட் ஈடு போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ செகண்ட் ஈடு வந்து நான் சேர்த்துட்றேங்க. கிழங்க நல்லா பொன்னிறமாக எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா பபுள்ஸ்லாம் குறைஞ்சிருச்சிங்க. நல்லா வெந்துருச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு சிப்ஸு தாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து வழவழப்பு இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சிப்ஸு வந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சம் மிளகா பொடி போட்டு உப்பு போட்டு எடுக்க போகிறோங்க.
பார்த்தீங்கன்னா சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இனி இப்போ தேவையான அளவு நம்ம வந்துட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சால்ட்டுங்க. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒன்றுக்கு ஒன்றா புழுங்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சிப்ஸு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. சேனக்கிழங்கு பெரும்பாலும் யாரும் வந்து விரும்ப மாட்டாங்க. இது வந்து இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சிப்ஸாக சாப்பிட்டீங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை எல்லாத்தையும் மறந்துக்காமல் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.